வடசென்னையில் இன்று மாலைக்குள் மின் விநியோகம் வழங்கப்படும் என தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா தெரிவித்துள்ளார். மிக்ஜாம் புயல் பாதிப்பு தொடர்பாக சென்னையில் தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா செய்தியாளர்களை சந்தித்து விளக்கம் அளித்தார். அப்பொழுது மிக்ஜாம் புயலால் தென் சென்னையில் மோசமான பாதிப்பு ஏற்பட்டுள்ளது என கூறினார். தென் சென்னை பகுதிகளில் இன்னும் சில இடங்களில் மழைநீர் தேங்கியுள்ளது என தெரிவித்த அவர், பள்ளிக்கரணை, வேளச்சேரி, பெரும்பாக்கம் வழியாக அடையாறிலிருந்து முட்டுக்காடு மூலம் கடலில் சென்று வெள்ள நீர் கலந்து வருகிறது என கூறினார். அடையாறிலிருந்து கடலுக்கு செல்லும் முகத்வாரத்தில் பொறியாளர்கள் எந்திரங்களுடன் கண்காணித்து வருகின்றனர் எனவும், காவல்துறை, தீயணைப்புத் துறையினர் உள்பட பல்வேறு துறைகளைச் சேர்ந்த 75,000 பேர் மீட்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளனர் என அவர் தெரிவித்தார்.
ஆடையார் ரிவர்ல இருந்து கடலுக்கு போற தண்ணீருடைய அந்த ஆத்து முகம் அது நல்லா ஓப்பன் ஆயிருக்கு. அங்கே நம்ம ஒரு 4 மஷின்ஸ் டெப்ளாய் பண்ணியிருக்கோம் தேவைக்கு ஏற்ப அதை ஓப்பன் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி கூவம் முகத்துக்கு நல்லா தண்ணி போயிட்டு இருக்கு. இன்று காலையில மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் நேரடியாக அங்கே கூவம் முகத்துக்கு சென்று ஆய்வு செஞ்சாங்க. அதே மாதிரி முட்டுக்காடு பக்கிங்கம் கெனாலுடைய நீர் அது முட்டுக்காடு வழியாக கடல்ல போய் சேரணும். ஸோ இந்த பகுதிகள் பள்ளிக்கரணை, மடிப்பாக்கம், வேளச்சேரி, பெரும்பாக்கம், செம்மஞ்சேரி போன்ற பகுதிகளுடைய தண்ணீர் ஓக்கியம் மதகு வழியாக பக்கிங்கம் வாய்க்காலுக்கு போய் கடலில் போகணும். அதுவும் ஒரு நல்லா போதியான அளவுக்கு வீழ்த்திருக்கு. அங்கே தொடர்ந்து ஒரு 6 போக்லின்ஸ் ஜேசிபி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தண்ணீர் பொறுத்தவரையில நல்லா இப்போ வடிஞ்சு வருகிறது. இதை இயற்கையாகவும் வடித, அப்புறம் நம்மளும் ஒரு மஷின்ஸ் வைச்சு கூடுதலாக தண்ணி போறதுக்கும் வழி பண்ணிட்டு அதை இதுக்கு ஒரு ரிசல்ட் நமக்கு பிடிச்சிருக்கு.